பாருங்கள், வீட்டில் காய்ச்ச பப்பாளி பழம். வீட்டில் காய்ச்சி சாப்பிட்றதே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தோலெல்லாம் சீவிட்டு அது உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அது உள்ளே வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம எடுத்து ஸ்பூனை வச்சு எடுத்துடலாம். அது குழந்தைங்க சாப்பிட்டா வாயில் மாட்டும் அது. அதனால் இது மாதிரி ஸ்பூனை வச்சு பொறுமையாக எடுத்துருங்க, வந்துடும். இல்லைன்னா அது வாயில் தெம்பட்டு நார் மாதிரி இருக்கும், அது கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை எடுத்து அப்படி போட்டுருங்க கீழே. சாப்பிட்றது நல்லாயிருக்கும், ஆனால் இதை பொறுமையாக செய்யணும். செஞ்சால் தான் சாப்பிட முடியும். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்ணும் இதை. பாருங்கள், கலரே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டில் காய்ச்சது அப்படியே மரத்துலேருந்து பறிச்சுன்னு வந்து அரிஞ்சு சாப்பிடுது. இதை மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.